அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். வரக்கூடிய ஏப்ரல் 2ஆம் தேதி 2024 ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து 25/4/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இவர் இங்க தனிச்சு இல்லாம ராகுவோடையும் 14ஆம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த 25 நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார், நிறையா இருக்குமா குறையா இருக்குமா, இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்குது. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்கள் கிட்ட நோட்ஸ் இருக்குது. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டத்துல பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் பாவகத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். சுக்கிரன் இங்க தனிச்சு இல்லாம உங்க பாக்கியாதிபதியும் விரயாதிபதியுமான புதனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம். ஏன்னா கடந்த காலகட்டத்துல நீச்சமடைஞ்ச நிலையில இருந்த புதனுடைய தன்மையை இப்போ உச்ச சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு சென்று நீச்சபங்க ராஜயோகமா புதனை முழுசா ஆக்டிவேட் பண்ணிருக்காருங்கிறது கூடுதல் விசேஷம். இன்னொன்னு, சுகபோகத்துக்கு காரகனான சுக்கிர பகவான் பிரம்மாண்ட காரகனான ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷம். 6ஆம் இடத்துல ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கிறது கூடுதல் விசேஷம். ஏன்னா வெளிநாட்டு யோகத்தை இந்த காலகட்டம் மிக பிரமாதமா கொடுக்கும். உங்க ராசி அதிபதியே உச்சமாயிட்டார். அப்போ உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். 6ஆம் இடம் உத்தியோகம் சார்ந்த பாவகம் இது. இங்க உங்க ராசி அதிபதி உச்சமா இருக்கும் காரணத்தினால அரசு உத்தியோகம் நிச்சயமா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நீண்ட காலமா அரசு வேலைக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, ஒரு சிலர் ஏற்கனவே பாஸ் பண்ணிட்டீங்க ஆனா போஸ்டிங் கிடைக்கல, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கலங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கும். அரசு சார்ந்த அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் பிரமாதமா இருக்கும். 6ஆம் இடத்துல அமர்ந்து உங்க ராசி அதிபதி வெளிநாட்டு ஸ்தானமான 12ஆம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால நிச்சயமா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வெளிநாட்டு வருமானம் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு வேலை கிடைக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டிலேயே ஏற்கனவே இருக்கீங்கனாலும் வேலை மாற்றம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் நீங்க சொந்த ஊர்லயே இருக்கீங்கன்னா கூட வெளிநாட்டு கம்பெனியில உங்களுக்கு வேலை கிடைக்கும். எப்படியும் வெளிநாட்டு வருமானம் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சுக்கிரன் சுகபோக காரகன், அதே மாதிரி வாகன காரகன் சுக்கிர பகவான். அப்போ வாகனம் சார்ந்த தொழில் செய்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கும் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் திருப்திகரமா இருக்கும். பொதுவா 6ல சுக்கிரன் முன்னேற்றத்திலையும் பொருளாதாரத்திலையும் தடங்கல்களை கொடுப்பார். ஆனா உச்ச சுக்கிரன்கிறதுனாலையும் அதே மாதிரி நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினாலையும் நிச்சயமா பொருளாதாரத்துல இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் எல்லாமே அகலும். தன வருமானம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். வீடு கட்டுறதுல இதுவரைக்கும் தடங்கல்கள் இருந்ததுன்னா கூட திடீர்னு நீண்ட காலமா கிடப்புல வச்ச வீட்டு வேலைகளை திரும்பவும் இப்போ நீங்க எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி கடன் ரொம்ப ஈஸியா கிடைக்கும். நீங்க இடம் வாங்குறதுக்கோ பூமி மனை வாங்குறதுக்கோ வீடு கட்டுறதுக்கோ எதுவா இருந்தாலும் சரி, எங்கேயாவது கடன் கேட்குறீங்கன்னா உங்களுக்கு சுலபமா கடன் கிடைக்கும். அதே மாதிரி இன்ப சுற்றுலா சிலர் செல்வீங்க. நீண்ட காலமா இன்ப சுற்றுலா செல்ல திட்டமிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திடீர்னு நீங்க ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி எங்கேயாவது வெளியிடங்களுக்கு இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கலைத்துறைகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல வெற்றி கிடைக்கும். சாஸ்திர ஞானம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி தந்திர தந்திரங்கள்ல சிலருக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். தெய்வ காரியங்கள்ல ஈடுபடும் வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். தெய்வீக நாட்டம், ஆன்மீக நாட்டம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதி 6ஆம் இடத்துல மறையறாருங்கிறதுக்காக எந்தவித கவலையும் பட வேண்டாம். ஏன்னா இங்க உச்சமடைஞ்ச காரணத்தினால உங்க ராசி அதிபதி உச்சமடைஞ்சது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். கண்டிப்பா உங்களுக்கு பெரிய தொந்தரவுகளை கொடுக்கவே மாட்டார். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல மக்கள் தொடர்பை நேரடியா ஏற்படுத்துவார். மக்களுக்கு தொண்டு செய்யும் அமைப்புகளை எல்லாம் ஒரு சிலருக்கு கொடுப்பார். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஈடுபடுவீங்க. கட்சிக்காக நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும். நீண்ட காலமா இருந்த நோய் தாக்கம் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு விலகும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கும் உங்க கடன்களை அடைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும். முழுசா உங்க கடன்களை அடைக்க முடியலன்னா கூட ஒரு பெரிய தொகையை செலுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும். வேலை செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். வேலையில பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும். இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் நல்ல இடமாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். நீண்ட காலமா நல்ல தூக்கம் இல்லைன்னு அவதிப்படக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல தூக்கம் வரும். படுத்த உடனே தூக்கம் வரும். நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நோய்கள் விலகும். உங்க மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும். எதுவா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம், எதுவா இருந்தாலும் நம்மளால முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனவரவு தாராளமா இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும். உங்க லைஃப்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். நல்ல கம்பீரமா செயல்படக்கூடிய அமைப்பு கொடுக்கும். நீங்க யாருன்னு உலகத்துக்கு புரிய வைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு தேடி வரும். ஏன்னா சுக்கிரனோட ராகு சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால, அதுவும் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். ஏன்னா 8ஆம் இடத்து அதிபதியும் அதே சுக்கிரன் தான். 8ஆம் இடம்ங்கிறது வம்பு வழக்கு வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அந்த 8ஆம் இடம் தான். 8ஆம் இடத்து அதிபதி உச்சமா இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும். உங்க சேமிப்பை உயர்த்தறதுக்கு உண்டான முயற்சிகளை எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க எடுப்பீங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு சேவிங்ஸ் பண்றதுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய பேர் முயற்சிகள் செய்வீங்க. பிஸ்னஸ்ல நிறைய மாற்றங்கள் இருக்கும். புதிய பிரான்ச்சஸ் தொடங்குறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை எல்லாம் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல செய்வீங்க. வங்கி கடன் எளிதாக கிடைக்கும். சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு கிடைக்கும். நீண்ட காலமா விரைய செலவுகள் நிறைய இருந்ததுன்னா கூட இந்த காலகட்டத்துல சுப விஷயங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும். நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். நேர்மையா இருப்பீங்க. இறை நம்பிக்கையினால உங்களுக்கு மனசுல ஒரு புதிய தெம்பு இந்த காலகட்டத்துல பிறக்கும். அதே மாதிரி நீண்ட காலமா நிலம் விற்பனையாகல, ஒரு வீடு விற்க முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு விலைக்கு உங்க நிலம் விற்பனையாகும். புதிய இடமோ வீடோ வண்டி வாகனங்களோ வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சிலருக்கு சாதகமாகும். உங்க இடத்தையோ வீட்டையோ விற்றாலுமே திரும்பவும் புதுசா வேற ஒரு இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள், அசையா சொத்து சேர்க்கைக்கு உண்டான அமைப்புகளை நிச்சயமா கொடுக்கும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல மனைவி பிள்ளைகளுக்காக ஆடை ஆபரணங்கள் வாங்கி தருவீங்க. ஒரு சிலர் அசையா சொத்து சேர்க்கைக்கான விஷயங்களை மேற்கொள்வீங்க. இடம் வாங்குறதோ, பூமி மனை வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, இது மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் சிலர் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். காதல்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் கைகூடி வரும். வாகனக்காரகனும் இந்த சுக்கிரன் தான். அவர் உச்சமாயிருக்கிறதுனால புதுசா சிலர் வாகனங்கள் வாங்குவீங்க. ஏற்கனவே நீங்க டூ வீலர் வச்சிருக்கீங்கனாலும் ஒரு சிலர் கார் வாங்குவீங்க. ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதுசா இன்னொரு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும். ஆனாலுமே இந்த உச்ச சுக்கிரனால உங்களுக்கு சில தொந்தரவுகளும் இருக்கும். அது என்னன்னா, 6ஆம் இடம் வலுக்கும் போது கடன் நோய் எதிர்ப்பு பகை அதிகரிக்கலாம். அதனால கடன் இந்த காலகட்டத்துல நிச்சயமா கிடைக்கும். எவ்வளோ கேட்டாலும் கடன் கிடைக்கும். ஆனாலும் உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி, உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி உங்களால எவ்வளவு கடன் சுமக்க முடியுமோ அதுக்கேத்த மாதிரி நீங்க கடன் வாங்கிக்கிறது நல்லது. அளவுக்கு அதிகமா கடன் வாங்கி கடன்காரனா ஆகாதீங்க. ஏன்னா பின்னால அந்த கடனை திரும்ப செலுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். குறிப்பா ஏற்கனவே சுகர் இருக்கவங்க, கண் சம்பந்தமான உபாதைகள் இருக்கவங்க, யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரினரி ப்ராப்ளம், சிறுநீரகம் சம்பந்தமான உபாதைகள் இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி வேற இல்லையா சுக்கிரன், அதனால உடல்நலத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். 8ஆம் இடத்ததிபதி 6ல இருக்கிறதுனால வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்தில் போகக்கூடாதுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. வீண் சண்டை சச்சரவுகள் ஒரு சில நேரங்கள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, யாருக்கிட்டையும் வீண் பிரச்சனை பண்ணாம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் யாரையும் பகச்சிக்காதீங்க. ஆனாலுமே 6, 8, 12ஆம் இடத்த அதிபதிகள் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அந்த விதத்துல 12ஆம் இடத்த அதிபதி உங்க ராசி அதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்கிறதும், அதே மாதிரி புதாதித்ய யோகத்தோட இருக்கிறதும், அதே மாதிரி உங்க ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறதும், உங்க ராசி அதிபதி ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கிறதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் எதிர்பாராத தனவரவையும் உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான். சுக்கிரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும், தொந்தரவுகள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா சுக்கிரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும். என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க. சுக்கிரஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் வரும். மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் வரும். இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் 1 to 2 maximum கோவில் நட சாத்தி இருப்பாங்க. ஸோ காலையில உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா 6 to 7 அல்லது நைட்டு 8 to 9 இந்த நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கிரனால உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது. அதே மாதிரி பணவரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் போது பணவரவு தாராளமா இருக்கும். கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.